எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் இந்த உலகத்திலேயே மிக கண்ணியமாக வாழக்கூடிய ஒரு மார்க்கத்தை நம்ம தந்திருக்கின்றான். ஆனால் இந்த உலகத்திலேயே இழிபிறவிகளாக இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக நம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறது. காரணம், அல்லாஹ் தந்த மார்க்கத்தை விட்டு அல்லாஹ் கூறுவது போல சைத்தானின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, முஸ்லாத்தை நீங்கள் என்ன செய்யணும், படிக்கணும். அப்போ எங்களுக்கு இஸ்லாமே தெரியாதான்னு கேட்டால் சத்தமாக சொல்லலாம், மெதுவாக சொல்லலாம், தெரியாது. தெரிஞ்சிருந்தால் சமயத்தில் பிரச்சனைலாம் வரக்கூடாதானே. தெரியும் நமக்கு. அல்லானா யாருன்னு தெரியும், அல்லாவுடைய பண்புகள் சொல்லலாம் தெரியாது. அல்லானா யாருன்னு தெரியும், அல்லாவுடைய ஆற்றலை சொல்லுங்கன்னா தெரியாது. அப்போ எப்படி அல்லாவை தெரியும் சொல்லுது? மாற்று மத முஸ்லீம், மாற்று மத சகோதரர்கள் சொல்கிறாங்க, முஸ்லீம்களுடைய சாமி அல்லான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அல்லாஹ் தெரியுது தானே? அந்த அளவுக்கு தான் நமக்கும் தெரியுது. ஒரு சில பேர்கள் விதிவிலக்கு, அல்லாஹ் அவங்களை அருள் செய்யட்டும், அப்படியே விட்டுறாதீங்க. நீங்கள் இஸ்லாத்தை முறையாக கல்வியாக நீங்கள் பயின்று குறைஞ்சபட்சம் உங்கள் குடும்பத்தையாவது நரக நெருப்பிலிருந்து காப்பதற்கான முழு முயற்சி செய்யுங்க. இப்படியே இருந்துட்டேன்னு சொன்னால் சேர்த்து வைத்த சொத்துக்கள் நம்ம குடும்பத்துக்கு விட்டுட்டு போகிறோமே, இது மறுமை நாளில் நமக்கு பயன் தராது, பயன் தரவே தராது. ஞாபகம் வச்சுக்கோ. பிள்ளைகளுக்கு ஈமான சொல்லி கொடுத்து இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னால் மறுமையில் அவங்களுக்கு நமக்கு என்ன செய்வோம், அது நன்மையை தரும். இந்த இரண்டு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. நீங்கள் இப்போ நல்ல சம்பாத்தியம் பண்ணி பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது அதோடு சேர்த்து என்ன கொடுக்கணும், இஸ்லாத்தையும் ஈமானுடைய பரிபூர்ண அறிவையும் அந்த மக்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க சிறப்பான முறையில் வாழ்வாங்க. அது இல்லைன்னு சொன்னால் நமக்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு தான் வீட்டில் ஆள் இருக்குது. ரேஷன் கார்டு தோறும் என்ன செய்தோம், பொதுக்கூட்டத்தில் தான் ஆள் உண்டு வரும். பொதுக்கூட்ட இடத்துக்கு பிறந்தவங்க நம்ம அல்ல. நீ சூழ்நிலை நம்மளை அப்படி கூட நிறுத்தியிருக்கு. ஆகையால் இனி வரும் காலங்களில் நாம் வந்து நல்ல விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது தான் என்னோட இந்த ஜும்மா உரையினுடைய முக்கியமான விஷயம். இப்போ இந்த தர்மம் கேட்டு வராங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சமீபத்தில் இதே ஊரை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகளும், வயசு பிள்ளைகளும் ஒரு வயசான அம்மாவும் வராங்க. வந்து இந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், ஏதாவது உதவி செய்யுங்க. கல்யாணத்துக்கு என்னமோ உதவி இல்லை, மாப்பிள்ளைக்கு என்னென்னமெல்லாம் கொடுக்கணும், நீ வீடு வீடாக கையேந்தி எந்த காலத்தை கொடுக்க போகிற, ஒன்று செய், அந்த மாப்பிள்ளை கேன்சல் பண்ணு, அப்படியே உட்காருங்க, இன்னும் 3 நாளையில் உனக்கு நல்ல மாப்பிள்ளை, அவனே ஒன்றுக்கு என்ன செய்வான், தங்கத்தில் கழுத்தில் செயின் போடுவான், வீடு தருவான், இருக்கிறதுக்கு நல்ல கண்ணியமான வாழ்க்கையும் தருவான். ஓகேன்னு சொன்னால் நம்ம கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அரை கிலோமீட்டர் தாண்டிட்டாங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். வயசு பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரா, வயசு 80 வயசு கிழவிய நான்கு நேரியில் 80 வயசு கிழவிய 19 வயசு பையன் என்ன செஞ்சிட்டான், ரேப் பண்ணிட்டான். 80 வயசு கிழவிய நீ 14 15 16 கூட்டிகிட்டு வர, இப்போ தான் வயசு வந்து பூ பெய்கிற பிள்ளைகள் கூட்டிகிட்டு வீடு வீடாக வார.
இந்த பிள்ளையோட நிலைமை என்ன? உண்மையிலே நீ பெற்றிருந்தா, நீ ஒழுக்கமாக உண்மையிலே பெற்றிருந்தா உன் பிள்ளை நீ கண்ணியமாக வீட்டில் வச்சிருக்க வேண்டாமா, நீனா வரலாமே, பிள்ளையில ஏன் கூட்டிட்டு வந்து முகத்தை காட்டுறதை விட விடா, இந்த பிள்ளை கல்யாணம் வச்சிருக்க, இந்த பிள்ளை என்ன இது, என்ன இது? அப்போ இதுதான் நம்ம இந்த சமுதாயம் கண்ட பலன். ஒன்று விளங்கிட்டாங்க, என்ன தெரியுமா? நம்ம போய் இப்படி கேட்டோம்னா தர்றாங்க. அதனால் எல்லாரும் இந்த பேட்டை இருக்குல்லையே, பேட்டையில் வந்து முனிசிபல் ஸ்டாப் இருக்குது. நான் டெய்லி காலையில் கரெக்டாக அங்கே நான் கிராஸ் பண்ணும்போது என்னோடய டைம் 5 5 5 கிராஸ் பண்ணுவேன். அப்போ ஒரு 20-30 பேர் ஆணு பெண்ணுமா எல்லோரும் கூட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. காலியாக எம்டியாக ஒரு பஸ் வரும், காலையில் வரும், கடையத்தில் ரிட்டர்ன் வரும். இங்கேருந்து கடையத்துக்கு ஒரு பஸ் போகும். அந்த பஸ்ஸு ஃபுல்லாக அவங்க ஏறிடுவாங்க. எல்லோரும் அவங்கவுங்க ஆஃபீஸுக்கு போகிறாங்க. எல்லாருமே அமெரிக்காவுக்காண்டி ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் போய் இறங்கி அந்த ஆஃபீஸ் இருக்கும். என்ன ஆஃபீஸு? பிச்சை எடுக்க ஆஃபீஸு. அங்கே இறங்கி பிச்சை எடுத்துட்டு ஆஃபீஸில் அவங்களுக்கு 3 மணிக்கு தொழில் முடிஞ்சிடும். நீங்கள் போங்கன்னு அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணிடுவான் ட்ரம்மு. உடனே அவங்க பஸ்ஸில் வரும்போது 500 முதல் 1000 1500 கலெக்ஷன் மாத வருமானம் பாருங்க. இங்கே இருக்க கடை ஓனர்களை தவிர வேலைக்கு இருக்கவங்களுக்காக உங்களுக்கு சம்பளம் அதிகபட்சம் எவ்வளோ இருக்குது? யாருக்கா 30,000 இருக்கா? 45,000 இருக்கா? பிச்சைக்காரி சம்பளம் கூட நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்ட வேண்டியதுதான். காலையில் ஒரு குறுப்பு கிளம்புது. நான் ஒரு நாள் நிறுத்தி சம்மந்தப்பட்டவர்கிட்ட எல்லா டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு 5 நிமிஷம் லேட்டாக விட்டு கேட்டால் கையாலெல்லாம் கிடுக்கிடுன்னு ஆடிச்சு. சமுதாயம் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு ஃபோர்ஜரி. நல்லா நடப்பா, பஸ்ஸில் ஏறும்போது நானே முண்டி ஏறி இறங்குவா, பஸ்ஸுலேருந்து இறங்கும்போது முட்டுக்கால பிடிச்சி நடக்கா. எனக்கு எங்கே போய் சொல்ல இந்த சமுதாயத்தை? நான் கேட்குறேன், அவங்க செய்த தவறு தான். அவங்கள மட்டும் விட்டுட்டு இருக்க முடியாதானே. இதுக்கு முதல் குற்றவாளி யார் தெரியுமா? இந்த வீணா போன ஜமாத், அந்தந்த ஜமாத், இந்த அம்மா இறந்தா எங்கே அடக்குவானோ, அந்த மையவாடியை யார் வச்சிருக்கானோ, அந்த மையவாடியை யார் உரிமையாளனோ, யார் பொறுப்பாளனோ, அந்த மடையன்தான், அந்த மடப்பையதான் இந்த அம்மாவுக்கு பொறுப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னாங்கன்னு சொன்னால் பார்ப்பாங்க. அப்படியே பார்த்துட்டு தொழுவு முடிச்சோடனேப்பா இன்னும் நேரம்லாம் ஜமாத்துக்கு வரலையான்னு கேட்பாங்க. தலைவர் அவர் நம்ம தலைவர். ஒவ்வொரு தொழிலும் செக் பண்ணுவாங்க, ஒவ்வொரு தொழிலும் செக் பண்ணுவாங்க. இன்னும் நேரம் வரலையப்பா. குறிப்பாக ஒரு சகோதரர் 3 நாள் வரலனாங்களே வீட்டுக்கு ஆள் அனுப்புனாங்க. அதுக்கு அது வேறு பெரிய சம்பவம். அது ஒரு நியாயமான காரணம். அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு நமக்கு அறிவுரை இருக்குது. ஒரு ஆளை அனுப்பி கூப்பிட்டு வந்தாங்க. அவர் அழுதுகிட்டே தான் வந்தார். அழுதுகிட்டே வந்து அல்ல ஒருத்தர் வராத காரணம் சொல்கிறார். அது வேறு சம்பவம், தெரியுதா? அது இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கா? தொழலைன்னா முஸ்லீம் இல்லை. அப்போ உங்கள் ஜமாத்தில் எவ்வளோ பேர் தொழுகிறாங்க? நல்ல உண்பவும் சொல்கிறேன். நீ காலையில் ஃபஜரில் நான் மக்களுக்கு சொன்ன நசியத்திலிருந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நமக்கு முதல் பொது சிவில் சட்டம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நிறையலை.
அதுக்கடுத்து என்ன வந்துச்சு? ரெண்டாவது சட்டம் என்ன வந்துச்சு? பொது சிவில் சட்டத்துக்கு அடுத்தாங்களா முத்தலாக் வந்துச்சு. ரோட்ல எல்லாம் கூட்டம் வந்துச்சு. சப்பு அதே மாதிரி தான் இருக்குது. மூணாவது முக்கியமான விட்டுட்டேன், C A A C A A நான் இவன் ஏ எம்மா என்னை பிடிச்சி கொண்டு அகதி மேலே போட்டுருவா. அப்போ கூட சொன்னேன், உங்களை அப்படியாவது ஒரு அகதி மேலே போட்டு அங்கேயா ஜமாத்தை தொழுவுங்களாடா. அகதி மேலே எங்கேயும் போக முடியுமா? முடியாது. அங்கனே கூட்டத்தை போட்டு அங்கனே அந்த டென்ட்டுக்குள்ளேயே ஒது செஞ்சுட்டு தீர்க்க தண்ணியில் தொழுதுகிட்டு இருக்கும்போது சாவுங்களை நீங்கள் அப்படியே. உண்மையா இல்லையா? நீங்கள் பெரிய பெரிய மார்க்கம் முறையாக போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கின இமாம்கள்லாம் இதெல்லாம் பேச முடியாது. அவங்க கிட்டத்தட்ட வறுமை கோட்டுக்கு மேலே இருப்பாங்க. நான் வறுமை கோட்டை கீழே இறங்கி செய்கிறேன், இறங்கி நின்று பேசிகிட்டு இருக்கேன். உங்களில் ஒருவனா உங்கள் மனசில் உள்ளதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் வச்சுக்கோங்க, உங்களில் ஒருவனா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன செய்யணும்? சிஏ வந்த உடனே கூட்டம் கூடுச்சு. பள்ளியாசல் இல்லை, எங்கே வந்துச்சு? எங்கே வந்துச்சு? கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் லாரியை நிறுத்தி போட்டிருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு வேடிக்கையான ஒரு நபரை பார்த்தேன் தெரியுமா? ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு, அவர் ஆஸ்பத்திரியில் பெட்டில் இருக்கிற பெர்மிஷன் போட்டு போராட்டம் கொடுத்துருக்காரு. திருப்பி படுத்துக்கிட்டு வரான். அப்போ உனக்கு தொழலுன்னு தோணலை. அல்லாஹ்விடத்தில் போனால் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க நம்பிக்கை இல்லை. அல்லாஹ் தான் இதை நடத்துகிறான் என்ற அந்த உண்மையான விஷயம் புரியலை. அப்போ நாம் எப்படிங்க இந்த சமுதாயத்தை கட்டமைக்க முடியும்? இதுக்கு நமக்கு சரியான தலைவர் இருக்காங்களா? நமக்கு சரியான தலைவர்ப்பா எல்லாம் விடுங்கப்பா, உலகமெல்லாம் சூழ்ச்சி செய்தாலும் சரி, அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் அல்லாஹ் உதவி செய்து விட்டால் உங்களை வெல்பவர்கள் பூமியில் எவரும் இல்லைங்க. இதை நாம் நம்பணும். நாமெல்லாம் மூமினா மாறுவோம். தொழுகைக்கு வாங்க, சஜிதால வைங்க, எதிராளிக்கு அல்லாஹ் அச்சத்தை ஏற்படுத்துவான்னு சொல்லி ஜமாத்தில் சொல்லணுமா இல்லையா? ஜமாத்தில் அறிவிப்போம், இன்னைக்கு சாயந்தரம் நமக்கு என்ன இருக்குது, கண்டன பேரணி இருக்குது, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு. இதுக்கு ஜமாத்து தேவை இல்லையா? ஒரு கட்சி போதுமே, ஒரு கட்சி போதுமே. ஜமாத்து எதுக்கு? கண்டன பேரணி கூப்பிடுறதுக்கு ஜமாத்து எதுக்கு? அதுக்கு பேர் ஜமாத்தே இல்லையே. நிறைய விஷயங்கள் உள்ளேருந்து வெடிச்சு நம்ம வெளியில் அப்படியே நம்ம கக்கிடுவோம், கொட்டிட்டோம்னு வச்சுக்கிடுவோமே. நிறையா பேருக்கு என்ன விஷயம் தெரியுமா? எல்லாரையும் குறை சொல்றாரு அப்படின்னு. குறை இருக்கத்தான் நம்ம சொல்றோம், குறை இல்லைன்னா மறுங்க முடியாது. ஆகையால் இந்த சமுதாயத்துக்கு உண்மையான பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தெல்லாம் இருக்குது. உண்மையான உதவியாளன் அல்லாஹ் தான். உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான். உண்மையான நமக்கு ஒப்பற்ற ஒரே தலைவர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஆக இதை விடுத்து நீங்கள் தலைமையை மாற்றிக்கொண்டோ, உங்களுடைய பொருளியலை கருத்தியலை மாற்றிக்கொண்டோ, உங்களுடைய நடைமுறை வாழ்வியலை மாற்றிக்கொண்டோ வெற்றி பெற்று விடலாம் என்று மனப்பால் குடிக்காதீர்கள். நிச்சயமாக தோற்று விடுவோம், தோற்று விடுவோம். ஆகையால் இனியும் நாம் தோல்வி தழுவக்கூடாது என்பதற்காக ஒரே ஒரு செய்தியை முத்தாய்ப்பாக வைத்து நிறைவு செய்கின்றேன். யாருக்கும் இல்லாத அக்கறை உங்களுக்கு முடியாது யாராவது நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், என்னோட சுயநலத்தின் காரணமாக தான் இந்த விஷயங்கள்லாம் சொன்னேன். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், அப்படி காலம் வரும் பொழுது கௌபுத்தலா அழிப்பதற்காக மிகப்பெரிய படம் ஒன்று வரும்.
மிகப்பெரிய படை ஒன்று வரும். அப்போ அல்லாஹ் பூமிக்கு கட்டளையிடுவான். அவங்க மக்காவுக்குள்ளே நுழையும் முன்னாலே பூமிக்கு என்ன செய்வான்? கபுத்தூளை நெருங்கும் முன்னாலே கட்டளையிடுவான், இரண்டாக பிளந்து அவர்கள் விழுங்கி விடு என்று. அப்படி விழுகிறோம், ரெண்டாக பிளந்து அப்படியே சரிஞ்சிருமா, எல்லாரும் உள்ளே போயிடுவாங்களாம். இப்போ டக்குன்னு இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம், யாரும் இந்த ஹதீஸ் அறிவிக்க அண்ணன் ஆயிஷார் அலி எல்லாம் அணுகா அவங்க இப்போ கேட்க அல்லாஹ் தூதரே, அப்போ நடைபாதையில் பூரா வியாபாரி இருந்திருப்பாங்களா, பெருசாக பள்ளம் பிளந்து படையெழு உள்ள போகுதுன்னா இவங்க சேர்ந்தான்னு உள்ளே இருப்பாங்க. ஆமாம், அவங்களும் சேர்ந்து தான் போவாங்க. அது எப்படி படையெடுத்து வரவங்க பூமி விழுங்குனா சரி, இவங்க ஏன் உள்ளே போகிறாங்க? எனக்கு விளக்கம் தாங்கனாங்க. அந்த விளக்கம் தான் நமக்கு. இவர்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வின் ஆலயத்தை காப்பதற்காக எந்த முயற்சியும் செய்யாமல் யாரோ ஒருவா இடிச்சிட்டு போட்டு சொல்லி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளிடம் வியாபாரம் செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் அவங்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை அவர்களுக்கும் சேர்த்து கவி கொண்டது. நாங்கள் இப்போ நாம் படையெடுத்து வரவங்க இல்லை, வேடிக்கை பார்க்குற கூட்டத்தில் இருக்கிறோம். நமக்கும் அந்த வேதனை வந்து சேர்ந்துடும். அந்த ஒரு எண்ணத்தில் இந்த நசீகத்து உங்களுக்கு செய்யப்படுது. இப்போ நம்ம இங்கே ஒரு செய்தியை உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வகுப்பு சட்டத்தை பற்றிலாம் விலாவாரியாக பேச விரும்பலை. ஆனால் ஒரு சில விஷயங்களை நாம் என்ன செய்யணும், தெளிவாக பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 4வது அத்தியாயத்தில் 60வது வசனத்தில் கூறுதான், அலம் தர இலல்லதீன அலம் தர எது இலல்லதீன யஸ்மஊன அன்னஹும் ஆமனு பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக யுரீது ஐ யத்தஹாகஹும் இலா இலத்தாகூத்தி வகத் உமிரு ஐ யக்ஃபுர் பிஹி வ யுரீது ஷைத்தானு ஐ யுலிலுஹும் ஃபலம் பைதா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 4வது அத்தியாயத்தில் அருமையான ஒரு செய்தியை சொல்கிறான். என்ன தெரியுமா? நபியே இவர்களை பார்க்கவில்லையா? அல்லாஹ் சொல்கிறது யாரையெல்லாம் என்று பின்னால் அடுத்த சொல்லுதான். இவர்களை பார்க்கவில்லையா? உமக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களையும் நாங்கள் நம்பினோம் என்று கூறுகின்றார்கள். அப்ப இது யாரு? முஸ்லிம்கள், யூதர்களிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்தவர்களிலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். மொத்தமாக ஒரு யூனிட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, முஸ்லீம் என்ற யூனிட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அல்லாஹ் அடுத்து சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், ஏனினும் இவர் சொல்றாங்க, அவர்களை தீர்ப்புக்காக தம் விவகாரங்களை யார்கிட்ட கொண்டு போறாங்க தெரியுமா? தாகூத்திடம் கொண்டு செல்கின்றார்கள். தாகூத்துங்கிறது ஒரு சில பேருக்கு தான் தெரியும். தாவூது நபி இல்லை, தாகூத்து சைத்தானுடைய ஒரு பேர், சைத்தானுடைய ஒரு பேரு தாகூத். அதாவது விலக்கப்பட்டவன், வழிகேடின் பக்கம் அழைக்கக்கூடியவன் என்று பல பொருள்களை அடக்கிய தாகூத்தை கொண்டு செல்லவே விரும்புகின்றார். ஆயினும் தாகூத்தை நிராகரிக்குமாறு தான் அவர்கள் கட்டளைப்பட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுச்சு? நீ வந்து சைத்தானுடைய சொல்ல கேட்காத நான் அவங்களுக்கு கட்டளை இட்டிருந்தோம், ஆனால் அவர்கள் அதை கேட்காம சைத்தானிடமே தங்களுடைய தீர்ப்புகளுக்காக சென்றார்கள் என்று சொல்லிட்டு சைத்தான் அவர்களை முற்றிலும் வழிகெடுத்து வெகு தூரமான வழிகேட்டில் கொண்டு செல்ல விரும்புகின்றான். இதுக்கும் வகுப்பு சொத்துக்கு என்ன இருக்கு சம்பந்தம்?
இதுதான் சம்பந்தம். எப்படி அல்லாஹ் என்ன சொல்லுதான்? உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எங்கே வந்துடணும்? உங்களுக்கு இறக்கிறப்பட்ட வேதத்தின்பால். நமக்கு இறக்கப்பட்ட வேதம் என்னது? குர்ஆன். அதன் பக்கம் வாங்க என்று அல்லாஹ் கூப்பிடுதான். நாம் எந்தெந்த விஷயங்களில் குர்ஆனை கொண்டு நாம் வந்து நம்மளோட வழக்குகளை தீர்த்திருக்கோம்.